ஒரு மொபைலுக்கு பதினஞ்சாயிரம் ஆஃபர். காரைக்குடி ஹலோ மொபைல் வாங்க போகலாம். ஹாய், நம்ம இப்போ காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. நம்ம காரைக்கால்லேருந்து இரநூத்தி அஞ்சு கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணி நம்ம காரைக்குடி பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு மக்களே. அடுத்து நம்ம வந்து எங்கே போகிறோம்னா ஒரு ஒரு பொருள் ஒன்று வாங்க போகிறோம். அது காரைக்கால்லே கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கும். ஆனால் அதுக்கு வந்து பதினஞ்சாயிரரூவா வித்தியாசம் இருக்குது. அப்படி என்ன தான் வாங்க போகிறீங்க கேட்குறீங்களா? மொபைல் வாங்க. நம்ம கடைக்கு தான் ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். நம்ம கடைக்கு போயிட்டு அங்கே என்ன வாங்குகிறோம் எல்லாம் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம இப்போ கடைக்கு வந்தாச்சு. அதாவது ஹலோ மொபைல். இப்போ வந்து நம்ம மொபைல் தான் வாங்க வந்திருக்கோம். என்ன மொபைல்னு கேட்குறீங்களா? உள்ளே போய் வாங்குகிறோம், நீங்களே பாருங்கள். இந்த கடை வந்து என் மச்சானுக்கு தெரிஞ்ச கடை. இது காரைக்குடியில் வந்து நல்லா ஒரு பெரிய கடைன்னு சொல்லலாம். எல்லாத்துக்குமே ஆஃபர் பண்ணி ரேட்டு கம்மியாக தருவாங்க அந்த அந்த கடையில். இது நம்ம மச்சானுக்கு தெரிஞ்ச கடைனால நமக்கு இன்னும் கம்மி பண்ணி தந்தாங்க. அது என்ன மொபைல் வாங்க போகணும்னு சொல்லி நீங்களே பாருங்கள்.
இது பண்ணது இல்லை அப்படின்னா உடனே ஃபர்கட் ஆப்பிள் டாட் காம் போய் பாஸ்வேர்டு இமீடியட்டாக ரீசெட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க போட்டிருக்காங்க. நீங்கள் அப்படி பண்ணாமல் இருந்தீங்க, நீங்கள் பண்ணலை, உங்களுக்கு தெரியாமல் யாரும் பண்ணியிருக்காங்கன்னா பதிமூணு மறுபடியும் இமீடியட்டாக ரீசெட் பண்ணுங்க.
இப்போ நம்ம காரைக்குடி மொபைல் கடையில் என்னை பார்த்துருப்பீங்க. அங்கே எதுக்கு போனேன்னா மொபைல் வாங்க தான். ஏன் காரைக்கால்லேருந்து காரைக்குடி போய் மொபைல் வாங்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் நினைப்பீங்க. எதனாலனா பதினஞ்சாயிரரூவா வித்தியாசம் அந்த மொபைலுக்கு. அப்படி என்ன மொபைல்னு கேட்குறீங்களா? Samsung mobile S twenty five ultra. அதாவது பன்னெண்டு ஜிபி ரேம், இன்டர்னல் மெமரி ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி. இது நமக்கு ஆஃபர் பண்ணி தந்தாங்க. இது ஆன்லைன் ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரரூவா, ஒரு ரூபா கம்மி. நமக்கு ஆஃபர் போட்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு தந்தாங்க. அப்போனா பதினஞ்சாயிரரூவா வித்தியாசம். இது நான் ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப நாள் காசு சேர்த்து வச்சு கடைசியாக வாங்கியாச்சு. ரொம்ப நாள் ஆசைப்பட்டதை கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு வாங்கியாச்சு மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க.